அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கத்திரிக்காய் விதை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம வீட்லேயே வந்து அந்த மாடி தோட்டத்தில் க்ரீன் கத்திரிக்காய் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 2 தடவை நான் அறுவடை எடுத்திருப்பேன். அந்த வீடியோவும் போட்டிருக்கேங்க. நான் விதைக்காக விட்டுருந்தேங்க. அந்த கத்திரிக்காய் நல்லா முத்தி அதை நல்ல பக்குவமான முறையில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ விதைகள் வந்து 2 பாக்ஸில் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேங்க. வர ஆடி பட்டத்துக்கு வந்து நீங்கள் இந்த விதைகளை விதைக்கலாங்க.
விதைக்காக விட்ட கத்திரிக்காய் பாருங்க, நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து 3வது அறுவடைக்கு பின்னாடி விட்டது. முன்னாடியும் விடக்கூடாது, நம்ம லாஸ்ட் கத்திரிக்காயும் விடக்கூடாது. ஒரு நடுத்தரமான ஸ்டேஜில் நம்ம வந்து விதை சேகரிப்புக்கு வந்து நம்ம அதை காயை வந்து விடணுங்க. அப்படி தான் நான் விட்டுருக்கேன். நல்ல திரட்சியான காயை தான் விட்டுருக்கோம். சரிங்களா? பாருங்க, இது நல்லா பழுத்துருச்சு. இதுதான் ஃபஸ்ட்டாக பழுத்தது, நல்லா பழுத்துட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, இதுவும் இங்கே ஒன்று ஒரு 3 கத்திரிக்காய் விட்டுருக்கேன் விதைக்காக. விதை வந்து கத்திரிக்காயோட சைஸ் பார்த்துட்டு எல்லாரும் கேட்டாங்க விதை வேணும்னு, அதுக்காக விட்டுருக்கேன். பாருங்க, உங்களுக்காக கத்திரிக்காய் வந்து பழுத்துட்டு இருக்கு. விரைவில் வந்து நம்ம விதையை வந்து சேகரித்து எல்லாருக்கும் கொடுத்துடலாங்க.
இந்த ஃபஸ்ட்டு பழுத்தது நம்ம வந்து எடுத்து அப்படியே வச்சிடலாங்க. எவ்வளோ பெருசாக இருந்தது பாருங்க. நல்ல செடியிலே பழுத்து இங்கே பாருங்க, அப்படியே கீழே அப்படியே விழுந்துடுச்சு.
கத்திரிக்காய் பழுத்து விழுந்த பின்னாடி ஒரு 2 நாள் வெளியே எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இப்படி கொல கொலன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணியில் போட்டு கழுகி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியில் போட்டால் பாருங்கள், தோல் தனியாக அப்படியே வந்துடும். நல்லா பழுத்ததுனால இப்போ இந்த விதைகளெல்லாம் ஈஸியாக கழண்டு இந்த தண்ணியில் அப்படியே வந்துருங்க. இப்போ விதையை வந்து எப்படி நம்ம பிரித்து எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோங்க. நல்லா கழுகி எடுத்தாச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வெயிலில் வந்து ஒரு 10 நிமிஷம் காய வச்சிடலாம். தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குங்க. இப்போ இந்த குண்டாவை கீழே வச்சுட்டு இதை மேலே வச்சுட்டு அப்படியே இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆகட்டும். இந்த விதையை நல்லா இதில் பரப்பி விட்டு அப்படியே கொண்டு போய் நம்ம சன்லைட்டில் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். இதில் இருக்கிற ஈரமெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். விதை வந்து நல்லா வெயிலில் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இது ரெண்டாவது கத்திரிக்காங்க. செடியிலேயே நல்லா பாருங்க எப்படி பழுத்திருக்குன்னு. பழுத்து பாருங்க எப்படி சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே தண்ணியில் பிச்சு விட்டுறலாம்.
ஓடு பார்த்தீங்களா, நல்லா பழுத்து காஞ்சதுனால இங்கே பாருங்கள், அந்த சதை பகுதியெலாம் நல்லா கழண்டு வந்துருச்சு. இப்போ நமக்கு விதை வந்து நல்லா கிடைக்கும். நல்லா அலாசி எடுக்கும்போது இங்கே பாருங்கள், ஓடு மாதிரி இருக்குது பாருங்கள், பழுத்தது போட்டுடலாம். இது நல்ல ஒரு தரமான விதை கிடைக்கும். இந்த மாதிரி இதில் அப்படியே கரைச்சி விட்டு இந்த தண்ணியில் இதை அப்படியே நான் ஃபில்ட்ரு பண்ணி இதையும் நான் வந்து சேகரித்து அப்படியே வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சு நிழல்ல உலர்த்தி எடுத்து வச்சுருவேங்க. தரமான விதை அப்படிங்கிறனால கீழே போய் தங்கிக்குங்க. அது வெயிட்டாக இருக்கிறதுனால இந்த தேவையில்லாத அந்த அழுக்கு, அந்த தோல் அதெல்லாம் மேலே வந்துடும். அப்படியே இந்த விதைகளெல்லாம் கீழே போய் அடியில் தங்குன பின்னாடி இந்த தண்ணியை அப்படியே நம்ம இருத்து ஊற்றிடலாம். புழு கூட இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கத்திரிக்காய் வந்து முத்தி அழுகும் போது அந்த புழுக்களும் உருவாகும். அதுக்கும் இந்த விதைக்கும் அந்த சம்மந்தம் இல்லைங்க. பாருங்கள், இதில் ஒரு விதை இருந்தால் ஒரு ஊருக்கான கத்திரிக்காயே உருவாக்கிடலாம். இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். பாருங்க, ஒரு தரமான கத்திரி விதை ரெடியாகி கொண்டு இருக்கிறது. இப்போ நம்ம வெயிலில் வச்சிடலாம். இது வந்து மூணாவது கத்திரிக்காங்க, மூணாவதாக பழுத்தது. ரொம்ப நாளாக செடியில் விட்டுட்டோம் பாருங்க. அப்படியே வெயிலில் நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம வந்து பறிச்சிடலாம். அப்படியே தொட்ட உடனே வருது பாருங்க. இந்த வெள்ளரி பழம் பழுத்தா எப்படி வெடிக்கும் அந்த மாதிரி வெடிச்சிருக்குங்க. இந்த 3 கத்திரிக்காவும் நம்ம எடுத்துட்டோம்.
இவ்வளோ விதைகள் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இது வந்து நான் பேக் பண்ணிட போறேன். ஒரு விதை வந்து நல்லா முத்தி இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னா இந்த விதையை பார்க்கும்போது நல்லா பாருங்க ப்ரௌன் கலர்ல இருக்குங்க. இதை தரமான விதைகள். இந்த விதை வந்து அந்த கத்திரிக்காய் முத்தி அந்த மண் இதுல க்ரோ பேக்ல டச் ஆயிட்டு இருந்த இடத்துல 4-5 கத்திரிக்காய் விதைகள் வந்து விழுந்திருக்கு. விழுந்து அப்படியே முளைச்சிருக்கு. அதையும் காட்டுறேன். இங்க பாருங்க, நல்ல ஒரு தரமான விதை.
இன்னைக்கு இந்த பிரிஞ்சால் விதையோட முளைப்பு திறனை நம்ம செக் பண்ணிடலாங்க. இது வந்து லேசாக மண்ணில் லேசாக இப்படி அமுத்தி விட்டுக்கலாம். இந்த கத்திரி விதை வந்து ஒரு 5 நாளையில் முளைச்சி வந்துருங்க.
10 விதைகள் போட்டோம். இதில் 5 விதைகள் வந்து முளைச்சி வந்திருக்கு. இது எத்தனை விதைகள் வந்து எறும்பு தூக்கிட்டு போச்சுன்னு தெரியாது. இது வந்து நான் மாடியில் வச்சுருந்தேன். மாடியில் இப்போ வெயில் காலம்னால நிறைய எறும்புகள் சுற்றி வர நான் எறும்பு சாக் பீஸ் போட மறந்துட்டேன். அப்புறம் சில விதைகள் வந்து லேட்டாக கூட முளைக்கலாம்.
இது நல்லா பக்குவமாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேங்க.
இது வந்து நான் இப்போ சின்ன சின்ன கவரில் நான் வந்து பேக் பண்ணிடுறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி ஜிப்லாக் கவரில் நான் இப்போவே பேக் பண்ணி வச்சிடுறேங்க. யார் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நான் வந்து அனுப்பிச்சி வச்சிடுறேங்க. விதைகள் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து என்னுடைய மெயில் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் விதைகள் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் ஜிபே பண்ணால் போதுங்க. விதைகள் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறேங்க. நம்ம வந்து இந்த விதையை சேகரித்த பின்னாடி உடனே நம்ம வந்து இந்த விதைகளை வந்து போடக்கூடாதுங்க. அது ஒரு 3 மாதம் பக்கம் அவங்களுக்கு இடைவெளி விடணும். அந்த விதைகளுக்கு வந்து உறக்க நிலைன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த காய் வந்து நல்லா திரட்சியாக வருங்க. ஒரு செடியிலேருந்து விதைகள் எடுத்த உடனே நம்ம போடக்கூடாது. அந்த பழ வகைகள் மட்டும்தான் வந்து அந்த பழுத்த உடனே அந்த விதைகள் எடுத்து நம்ம வந்து போடலாம். இந்த மாதிரி கத்திரி, தக்காளி, வெண்டை இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் நம்ம போடணும். ஒரு 3 மாதம் வந்து நம்ம விடணுங்க. பச்சை கத்திரி விதை ரெடி ஆயிடுச்சுங்க. தேவைப்படுறவங்க வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய மெயில் ஐடியை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்களுக்கு நான் வந்து விதைகளை அனுப்பி வைக்கிறேங்க.
வந்து இந்த விதைகள் நம்ம வந்து விதைக்கலாங்க நம்ம ஆடிப்பட்டத்துக்கு.